இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நபியே, இவை அல்லாஹ்வுடைய வசனங்களாகும். நாம் அவைகளை உங்களுக்கு உண்மையில் ஓதி காண்பிக்கிறோம். தவிர நிச்சயமாக நீங்களும் நம்மால் அனுப்பப்பட்ட தூதர்களில் ஒருவர்தான். இது வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சார்பாக அல்லாஹ் வந்து ரசூல்லாட்ட அது சொல்கிறான். அது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவரை வந்து இது பண்ணுற மாதிரி, திடப்படுத்துகிற மாதிரி, இது அல்லாஹ்வுடைய வசனங்கள் தான், இது நான் தான் வந்து உங்களுக்கு உண்மையிலே ஓதி காமிக்கிறேன், அல்லாஹ்வுடைய வசனங்கள் நான் தான் கொண்டு வந்து உங்களுக்கு ஓதி காமிச்சிட்டு இருக்கிறேன். தவிர நிச்சயமாக நீங்களும் அல் அல்லாவால் அனுப்பப்பட்ட நம்மால் அனுப்பப்பட்ட தூதர்களில் ஒருவர் தான். அப்போ மற்ற தூதர்கள் மாதிரி நீங்களும் ஒரு தூதர் தான் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இங்கே ரசூல் இப்போ தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பற்றி பேசிட்டு வரான். இப்போ அதனால் ரசூல்லாவுக்கும் இங்கே சர்டிஃபிகேட்டு கொடுக்கப்படுது. நம்மால் அனுப்பப்பட்ட அத்தூதர்கள் அனைவரும் ஒரே பதவி உடையவர்கள் அல்ல. அவர்களில் சிலரை சிலரை விட நாம் மேன்மையாக்கி இருக்கின்றோம். அவர்களில் சிலருடன் அல்லாஹ் நேரடியாக பேசியிருக்கின்றான். அவர்களில் சிலரை சிலரை விட பதவியில் உயர்த்தியும் இருக்கின்றான். அப்போ தூதர்கள் எல்லாருமே சமம் கிடையாது. நமக்கு சமம், அல்லாஹ்விடத்துல சமம் கிடையாது. அப்போ நாம் எப்படி பார்க்கணும்? சமமாக ட்ரீட் பண்ணணும். ஆனால் அல்லாஹ் என்ன பண்ணுவான்? ஏற்றத்தாழ்வு காட்டுவான். இப்ராஹிம் நபியை உலகத்துக்கு இமாம் ஆக்கிட்டான். மூசா நபி அதில் வழி தோன்றல் தான், ரசூல்லாவும் அதில் வழி தோன்றல் தான். அது ஏன் இப்ராஹிம் நபி அல்லாஹ் இமாம் ஆக்கினா? ஏன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆக்கலை? ஏன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆக்கலை? அதெல்லாம் நாம கேட்க முடியும். அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் ஏன் வந்து அவரை செலக்ட் பண்ண அப்படிங்கிறது. அப்போ அதெல்லாம் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? சிலரை நான் சிறப்பிச்சிருக்கிறேன், அவர் சிலருடன் அல்லாஹ் நேரடியாக பேசியிருக்கிறான், சிலர்கிட்ட நான் டைரெக்டாக பேசியிருக்கேன். இப்போ அல்லாஹ்வுடைய சவுண்ட் அவங்க கேட்டிருக்காங்க. இப்போ எவ்வளோ பெரிய பாக்கியம் அது, அல்லாஹ்வுடைய வாய்ஸ் அவங்க கேட்டிருக்காங்க. அவர்களில் சிலரை சிலரை விட நாம் நேரடியாக பேசியிருக்கிறோம், சிலரை பதவியில் உயர்த்தியும் இருக்கோம். அதாவது பதவியும் சில சில பேர்கிட்ட சில பேர்கிட்ட நேரடியாக பேசல, ஆனால் பதவி பெருசாக கொடுத்துருக்கு. இப்ராஹிம் நபிட்ட அல்லாஹ் நேரடியாக பேசலை, ஆனால் பதவி இதை விட பெருசு. யாரா? மூசா நபியோட பெருசு. தவிர மரியமுட மகன் ஈசாவுக்கு நாம் தெளிவான அத்தாட்சிகளை கொடுத்து பரிசுத்த ஆத்மாவை கொண்டு அவருக்கு உதவி செய்தோம். மூசா அதே ஈசா நபிக்கு என்ன பண்ணா அல்லாஹ்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமே கூடவே வச்சு ஹெல்ப் பண்ணான். அவங்க வந்து செத்தவங்களுக்கு உயிர் கொடுத்தாங்க, குருடர்களுக்கு கண் பார்வை கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு அற்புதங்கள் அவங்களுக்கு கொடுத்துருந்தான். அல்லாஹ் நாடி இருந்தால் அவர்களுக்கு பின் வந்தவர்கள் தங்களிடம் தெளிவான அத்தாட்சிகள் வந்த பின்னரும் தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டிருக்க மாட்டார்கள். நான் விரும்பியிருந்தா இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சிருக்க மாட்டாங்க.
யாரு? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நான் நாடி இருந்தால் இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்காமல் இருந்திருப்பாங்க. ஆனால் அவர்களோ தங்களுக்குள் வேறுபாடு கொண்டு பிரிந்து விட்டனர். அவர்களில் நன்மை நம்மையும் நம்முடைய வசனங்களையும் நம்பிக்கை கொண்டவர்களும் உண்டு, அவர்களில் நிராகரிப்பவர்களும் உண்டு. ஆகவே அல்லாஹ் நாடி இருந்தால் அவர்கள் சண்டை இருக்க சண்டையிட்டு இருக்க மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ் தன் நாடியவைகளையே செய்வான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நபிமார்களுக்கு கீழே வந்தவங்க தான் அடிச்சுக்கிட்டாங்க. நபிமார்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருந்ததில்லை. மூசா நபியை பார்த்தா ஈசா நபி சந்தோஷப்படுவார், ஈசா நபி பார்த்தா மூசா நபி சந்தோஷப்படுவார். ஆனால் இவனுங்க ரொம்ப வெஞ்சன்ஸாக இருக்காங்க. ஈசா நபியை வந்து பொய்யருங்கிறாங்க. யார்? யூதர்கள். யூதர்கள் கிறிஸ்தவர்கள் என்ன சொல்கிறாங்க? ரசூல்லாவை பார்த்து பொய்யருங்கிறாங்க. அப்போ இது மாதிரி இவங்க தான் நபிமார்களுக்குடைய அந்த உம்மத்துகள் தான் அடிச்சுக்குது. ஆனால் நான் நினச்சிருந்தா இவங்க அடிச்சிருக்கவும் முடியாது, நான் நினச்சிருந்தா இவங்களை ஆஃப் பண்ணியிருப்பேங்கிறான். ஆனால் அல்லாஹ் ஏன் பண்ணலை? ஏன்னா இந்த துனியாவில் அல்லாஹ் எதுவுமே பண்ண மாட்டான். எது நடவடிக்கை எதுவும் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டான். யாரையும் கையை பிடிச்சி தடுக்கவும் மாட்டான். புரியுதா? உன் உன் தீமை வந்து அடுத்தவனை பாதிக்குதுங்கும் போது அல்லாஹ் செயலில் இறங்குவான். நீயே நாசமாக போறான்னா விட்டுருவான். நீ எவ்வளவோ நாசமாக போய்க்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இங்கே ஃப்ரீடம் கொடுத்துருக்கான். இது எக்ஸாம் ஹாலு, இங்கே அல்லாஹ் இறங்கி இந்த எக்ஸாமை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். புரியுதா? ஆனால் நீ ரொம்ப ரோட்டில் போகிறவனுடைய எக்ஸாம்லாம் நீ டிஸ்டர்ப் பண்ணின்னு வை, பக்கத்தில் வச்சு பக்கத்து பெஞ்சில் உட்காந்துருக்கிறவன் பேனாவை தூக்கி போடுறான், அவன் படிச்சுட்டு வந்திருக்கான், விட்டா எழுதியிருப்பான், அவன் பேனாவை தூக்கி உடச்சி போடுற, பேப்பரை தூக்கி கிழிச்சு போடுற, இப்போ அவன் ஃபெயில் ஆகிறதுக்கு நீ பொறுப்பாக இருப்ப. அப்போ இவனை முதல்ல தூக்கு, அப்போ நீ வெளியே போடாம்பாங்க. அப்போ அதான் என்ன பண்ணுவாங்க, அதுதான் ஃபிரோனை தூக்குறது. ஏன்னா அவங்க மற்றவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணும்போது அவங்கள என்ன பண்ணிடுவான், அல்லாஹ் தூக்கிடுவான்.